அனைவருக்கும் வணக்கம். சென்னை கொளத்தூர்லேருந்து விஸ்வநாதன் பேசுகிறேன். நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் BS6. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து செல்ஃப் ஏற்றினே இருக்கும். செல்ஃப் ஏற்றினே இருந்து ஆட்டோமேட்டிக் கீ ஆன் பண்ணவே ஆட்டோமேட்டிக்காக செல்ஃப் ஏற்றினே இருக்கும். பார்த்தீங்கன்னா சென்சார் லைட் வந்து எரிஞ்சினே இருக்குது. நம்ம இது வந்து விசியில் செக் பண்ணும்போது 51 ஸ்கேனர் இல்லை ஹீரோ VC2வில் செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டர் ரிலே சர்க்யூட்னு காட்டும். இந்த மாதிரி ஸ்டார்டர் ரிலே சர்க்யூட்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியில் காமிச்சிருக்கு. இதே ஆக்டிவிட்டியில் காமிச்சாலும் ஹிஸ்ட்ரியில் காமிச்சாலும் நம்ம வந்து வெறும் ரிலே மட்டும் தான் மாற்றுவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த மாடல்ஸில் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரும்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுத்தையும் ஒன்றா மாற்றணும். அதாவது ஸ்டார்டர் ரிலே வந்து கிளியர் பண்ணணும். முதல்ல ஓபிடி போட்டு கிளியர் பண்ணிடணும். ஏன்னா அது ஹிஸ்ட்ரியில் காமிச்சிருக்கு. இது கிளியர் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சென்சார் லைட் ஆஃப் ஆகிடும். அது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம ரிலே மட்டும் சுவிட்சு ரெண்டுத்தையும் ஒன்றா மாற்றணும். அதாவது செல்ஃப் சுவிட்சும் ரிலே ஒன்றா மாற்றணும். இது ஆட்டோமேட்டிக்காக செல்ஃப் எடுக்கும்போது இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது இந்த ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா HF deluxe, இந்த மாதிரி வண்டிகள்லாம் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்தால் நீங்கள் ரெண்டுத்தையும் ஒன்றா மாற்றினா இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடுது. நன்றி, வணக்கம்.